ஒரு குட்டி கதை. வீட்டில் உட்காந்துட்டே கால் ஆட்டிக்கிட்டே நீ ராஜா ஆகிற, rummy ராஜா ஆகிற. எங்கேயோ பக்கத்தில் தான். ஏன்பா இப்படி செஞ்சேன்னு பொண்ணு அழுகுது. இப்படி பண்ணிட்டீங்களேன்னு பொண்டாட்டி கதறுது. பதில் கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் வருத்தத்தில் அவங்க கேட்குறாங்க. வாங்கின காசுக்கு எனக்கு பதில் சொல்லுமான்னு சொந்தக்காரங்களை வெளியே தள்ளிட்டு கடன் கொடுத்தவன் வீட்டில் நிற்கிறான். தலைப்புச் செய்தின்னு இந்த பெருமையை டிவிலையும் பேப்பர்லையும் வியாபாரம் செய்கிறாங்க. வெளியே அந்த வீட்டை ஜப்தி செய்ய உட்காந்துருக்கார் ஒரு நேர்மையான பேங்க் ஆஃபீஸர். போகிற வழியெல்லாம் பல விதமாக பேசுகிறாங்க. நான் அப்போவே சொன்னேன், பாவி இப்படி பண்ணிட்டானே, இவனுக்கு தேவைதான், இனி அந்த குடும்பம் என்னாகுமோ, பேராசை யார விட்டுச்சு, அப்படி இப்படின்னு. சுடுகாட்டில் இனி கல்வி கடன் வேணாம், குடும்ப கடனே முக்கியம்னு பந்தயம் வைக்க மிச்சம் ஏதும் இல்லைன்னு தற்கொலை செஞ்சுக்கிட்ட அவன் அப்பனோட பிணத்தோட சேர்த்து தன்னோட கனவுக்கும் தீ வச்சான் மகன். வீட்டில் படுத்துக்கிட்டே நீ rummy ராஜா ஆகுற, உனக்கு போதலை, திமிரா இன்னும் ஆழமாக அந்த குழியில் இறங்குற. இந்த வாட்டி இன்னொருத்தன் ராஜா ஆயிட்டான். நீ செத்து எஸ்கேப் ஆயிடுற, குடும்பம் காணாமல் போகுது. சூதாட்டம் ஒரு போதை, ஒரு காட்டுத்தீ, சத்தமில்லாமல் நுழையும், சுதாரி காட்டி எல்லாத்தையும் முழுங்கி பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கும். அது அணையிறப்போ மிஞ்சுறது எல்லாம் சாம்பல் தான். இதை திறமைன்னு நீ நியாயப்படுத்துறது கையில் கத்தி இருக்குதுன்னு கொலை பண்ணுற மாதிரி.